போலீஸ் வந்துட்டு Vijay யை அரெஸ்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. போலீஸ் வந்துட்டு Kaveri யை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஃபோனை வாங்கி பார்க்கும்போது அதில் நீங்கள் Vijay க்கு கால் பண்ணியிருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு Vijay எங்கே இருக்காங்கன்னு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Kaveri இருந்துக்கிட்டு, சார் நீங்கள் வேணால் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாருங்கள், கால் போச்சுன்னா நீங்களே எடுத்து பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால போலீஸும் இதை கேட்டுட்டு Vijay க்கு வந்து கால் பண்ணுறாங்க.
சார்
ஆனால் நம்பர் வந்து ஸ்விட்ச் ஆஃப் இருக்கிறதுனால போலீஸ் வந்துட்டு இந்தாங்க ஃபோன் நீங்களே வச்சுக்கோங்க, அந்த Vijay யை நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். போலீஸ் வந்துட்டு Kaveri கிட்ட நாங்கள் வந்து இப்போ Vijay வீட்டுக்கு தான் போகிறோம், அங்கே போய் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால Kaveri க்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்மளும் இங்கேருந்து கிளம்பி அங்கே வீட்டுக்கே போயிடலாம், இல்லை அம்மா வேற நம்மளை தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து ஹாஸ்பிட்டலில் மனசுக்குள்ளேயே ச்சே எல்லாமே இந்த பசுபதி பண்ண வேலை, இந்த பசுபதியை நம்பினால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து நிற்கிறோம், நம்ம அப்பவே இந்த Vijay உம் காவேரியும் நம்பி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலாவை ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி நம்ம ஊருக்கே கூட்டிகிட்டு போயிருக்கலாம். அந்த டைம்ல டாக்டர் வந்த உடனே வெண்ணிலா அவங்க மாமா வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு சார் நான் வெண்ணிலாவை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் இருந்துக்கிட்டு இப்போதைக்கு யாரும் அலோடு கிடையாது, அவங்க வந்து ரொம்ப கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, அதனால உள்ளே போகக்கூடாது, நீங்கள் வெளியிலேயே நில்லுங்க, நான் சொல்லும் போது போங்க. இதை கேட்டுட்டு வெண்ணிலா அவங்க மாமா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இன்னைக்கு நம்ம தனியாக தான் நிற்கிறோம், நம்ம கூட யாருமே இல்லை, இப்பயாவது அந்த பசுபதிக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமா வந்து பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. பாவி நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டு நீ அங்கே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கியா, இங்கே என் கூட யாருமே இல்லை, நான் தனி மரமா நின்றுட்டு இருக்கேன், நான் அந்த Vijay யை நம்பி இருந்தா கூட இந்நேரம் என்னோட வெண்ணிலாவை காப்பாத்திட்டு இருந்திருப்பாரு. பசுபதி வந்து வேகமா சிரிச்சுட்டு இன்னுமா அந்த Vijay யை நம்புறீங்க, எவ்வளோ தடவை நீங்க அடிபட்டாலும் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க அப்படின்னு சொன்னதுனால வெண்ணிலா அவங்க மாமா இருந்துகிட்டு நான் அந்த Vijay யை நம்பி இருந்தா கூட இந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை வந்திருக்காது. Vijay வந்துட்டு மதுரைக்கு வரும்போது என்கிட்ட நல்லத்தனமா பேசி வெண்ணிலாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கையோடையே கூட்டிட்டு போங்கன்னு தான் சொன்னாரு, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நீ தான், நீலாம் உருப்படவே மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. Kaveri வந்து வீட்டுக்கு போனதும் சாரதா இருந்துகிட்டு என்ன Kaveri இப்போ வந்திருக்க வீட்டுக்கு ஏன் ஸ்டாலுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு Kaveri இருந்துகிட்டு அம்மா எனக்கு வீட்டில் ஒரு வேலை, அந்த வேலையை முடிச்சுட்டு போகலான்ட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கங்கா வந்துட்டு Kaveri கிட்ட அன்னைக்கு நைட்டு வந்து நீ Vijay யோட தானே போன, என்கிட்ட உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு Kaveri இருந்துகிட்டு ஆமாக்கா நான் Vijay யோட தான் போனேன், அன்னைக்கு வெண்ணிலா பிரச்சனையினால நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு நாள் ஃபுல்லா இருந்தோம். இதை கேட்டதும் கங்காக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. எதுக்காகடி நீ தனியா போன, குமரன் மாமா கிட்ட சொல்லியிருந்தா உனக்கு துணையா வந்திருப்பாருல்ல, நாங்க என்னடி பண்ணோம், அம்மா தானே கோவமா இருக்காங்க, நாங்க உங்க மேல கோவமா இல்லைல்ல, எங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல அப்படின்றாங்க. அந்த டைம்ல போலீஸ் வந்து கதவு தட்டும் போது Kaveri அங்க இருந்து எழுந்திரிச்சு வந்துட்டு ஆமா இங்க Vijay வீடு எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு Kaveri இருந்துகிட்டு சார் பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த டைம்ல சாரதா வந்து போலீஸ் வரதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. மாமி வந்து மனசுக்குள்ளேயே இவங்க வந்ததுனால நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை, நம்ம வீட்டுக்கும் கெட்ட பேரு, எதுக்காக இவங்களை குடித்தான வச்சோமே தெரியல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அவங்களும் மேலே போறாங்க. போலீஸ் வந்துட்டு இந்த வீடு பூட்டி இருக்கு, இதுக்கு ஏதாவது சாவி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட கேட்கும்போது இந்த மாமி வந்துட்டு சார் என்கிட்ட இன்னொரு சாவி இருக்கு, நான் வேணா கொடுக்குறேன், நீங்க ஃபுல்லா செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. போலீஸ் வந்துட்டு உள்ள போய் ஃபுல்லா ஆராய்ஞ்சு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல. சரி இதுக்கு மேல Vijay உம் இங்க இல்லை, நம்ம இங்க இருந்து கிளம்பி போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அந்த டைம்ல எல்லாருமே வந்துட்டு ஜன்னல் வழியா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் மாமி வந்துட்டு சாரதா கிட்ட நீங்க நல்லத்தனமா இருந்தீங்க அப்படின்னா இங்கேயே குடியிருங்க, இந்த அளவுக்கு பேரெல்லாம் கெட்ட பேர் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நீங்க இங்க இருக்கிறது நல்லதுக்கு இல்ல, தயவு செய்து இங்க இருந்து ஆத்த காலி பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மாமி சொன்னதுனால சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு எங்களால உங்களுக்கு இன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கா, எல்லாமே அந்த தம்பியால தானே, அந்த தம்பியை வந்து நீங்க ஆத்த காலி பண்ண சொல்ல வேண்டியதானே, எதுக்காக நீங்க வந்து எங்களே காலி பண்ண சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Kaveri இருந்துகிட்டு அம்மா நீ தேவையில்லாம எதுக்காகவும் டென்ஷன் ஆகாத, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம்ல சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு எல்லாமே உன்னால தாண்டி பிரச்சனை, உன்னால சேர்ந்து வாழ்றதுக்கும் முடியல, இப்ப என் வீட்டுல இருந்தாலும் நம்ம வீட்டுக்கும் தேவையில்லாம பிரச்சனை. இதை கேட்டதும் Kaveri க்கு வந்து பயங்கரமான ஒரு கோவம். ச்சே அம்மா வேற நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, எல்லாமே நம்மளால தானா, நம்ம ஒழுங்கா இருந்திருந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு அம்மா எதுக்காகமா இப்ப Kaveri யை வந்து திட்டிட்டு இருக்கீங்க, Kaveri என்ன பண்ணா? சாரதா இருந்துகிட்டு நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடி, எப்ப பார்த்தாலும் நான் Kaveri பத்தி ஏதாவது சொன்னேன்னா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த டைம்ல Kaveri க்கு நிவின் வந்து ஃபோன் பண்றாங்க. ஏன் Kaveri நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Kaveri இருந்துகிட்டு நான் வீட்டில தான் இருக்கேன் நிவின் அப்படின்னு சொன்னதுனால நிவின் வந்துட்டு நீ நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. Kaveri யும் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. நிவின் வந்துட்டு Kaveri கிட்ட ஏன் Kaveri வெண்ணிலாவுக்கு இப்படிலாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Kaveri இருந்துகிட்டு அதான் எனக்குமே ஒண்ணுமே புரியல, நான் வந்து வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட கேட்டேன், அவளே இந்த மாதிரி முடிவு பண்ணாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. அந்த டைம்ல போலீஸும் வந்ததுனால நானும் அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டேன், எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, இது வந்து வெண்ணிலா பண்ணியிருக்க மாட்டா, யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிவின் இருந்துகிட்டு நீ எதுக்காகவும் கவலைப்படாத Kaveri, நான் இருக்கேன், Vijay வந்து எங்க இருக்காருன்னு மட்டும் சொல்லு, நம்ம போயிட்டு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. Kaveri இருந்துட்டு எனக்கு Vijay எங்க இருக்கிறாருன்னு தெரியும், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் Kaveri யும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. Kaveri வந்துட்டு எனக்கு Vijay வேற ஒரு நம்பர் கொடுத்தாரு, அந்த நம்பர்ல இருந்து நம்ம Vijay க்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது Vijay இருந்துகிட்டு நீ அந்த வெண்ணிலா மாமாவையும் கையோட கூட்டிட்டே வா, அவர்கிட்ட கேட்டா மட்டும்தான் உண்மையெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னதுனால வெண்ணிலா அவங்க மாமாவையும் கூட்டிட்டு போறாங்க. Vijay வந்துட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவர் எதுவுமே பதில் சொல்லாததுனால இதை நான் எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன், எனக்கு என்னமோ உங்களுக்கு தெரியும், ஆனால் யாருக்கோ பயந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பேச்சை மழுப்புறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிவின் வந்துட்டு Vijay கிட்ட, Vijay நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நானும் காவேரியும் சேர்ந்து கண்டிப்பாக இந்த உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் நிரூபிக்கிறோம், நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Kaveri இருந்துக்கிட்டு போலீஸ் வந்து உங்களை தேடிட்டு தான் இருந்தாங்க, என்கிட்டயும் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்க, நான் வந்து எனக்கு தெரியாது சார்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால Vijay இருந்துக்கிட்டு, Kaveri நீ எதுக்கும் பத்திரமாவே இரு, லாயர்கிட்ட என் தாத்தா வந்து பேசியிருக்கிறாரு, அவர் என்ன சொல்றாரோ அதை படி கேட்டு நடந்துக்கலாம், அப்பதான் வந்து லாயர் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார், நம்மளும் போலீஸ் கிட்ட மாட்ட மாட்டோம் அப்படின்ற மாதிரி Vijay வந்து Kaveri கிட்ட சொன்னதுனால Kaveri வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சாரதா வந்துட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, அம்மா நீ எங்கே இருக்க, ஸ்டாலில் தானே இருக்கிற, நீ எங்கேயாவது போலீஸு அங்கங்கன்னு அலைஞ்சிட்டு இருந்த அப்படின்னு தெரிஞ்சது அவ்வளோதான் பார்த்துக்கோ, நீ ஒழுங்கா ஸ்டாலில் இருக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னதுனால Kaveri இருந்துக்கிட்டு சரிம்மா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. Kaveri வந்து நிவின் கிட்ட எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, நம்ம ஏன் அங்கே இருக்க சிசிடிவி கேமராலாம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல, யார் இந்த மாதிரி வேலை பண்ணாங்கன்னு நல்லாவே தெரியும்ல அப்படின்னு சொன்னதுனால நிவின் இருந்துக்கிட்டு இதுவுமே நல்ல ஐடியா தான். நிவினும் காவேரியும் அந்த இடத்துக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்க கேமரா வந்து செக் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கும் போது ஆனால் கேமரா ஒன்று வந்து ஒர்க் ஆகாததுனால காவேரிக்கு வந்து இது ஏமாற்றமாக இருந்துச்சு. நிவின் இருந்துக்கிட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத Kaveri, கண்டிப்பாக இங்கே ஏதோ இன்னொரு கேமரா இருக்கும், அதை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. நிவினும் காவேரியும் அந்த கேமராவை பார்த்து ஆதாரத்தை கொண்டுட்டு போய் போலீஸில் ஒப்படைப்பாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.